வணக்கம். நாளைய தினம் 23/1/2026 வெள்ளிக்கிழமை, சுக்கிர பகவானின் நாளான வெள்ளிக்கிழமையில் வரும் வசந்த பஞ்சமி ரொம்ப விசேஷமான நாள். இந்த நாள் சரஸ்வதி தேவிக்கும் வாராகி அம்மனுக்கும் உரிய நாள். இந்த நாளில் என்ன மாதிரி வழிபாடு செய்தால் நமது வறுமை நீங்கி செல்வம் செழிக்கும் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. வணக்கம். 23/1/2026 வெள்ளிக்கிழமை, சுக்கிர பகவானுக்குரிய வெள்ளிக்கிழமையில் வரும் வசந்த பஞ்சமி. இந்த நாளில் நம்மளுடைய வறுமை நீங்கவும் நம்முடைய குழந்தைகள் கல்விக்காகவும் நம்ம செய்ய போகிற ஒரு சின்ன வழிபாடு. இந்த வழிபாடு 100% நல்ல பலன் கொடுக்கும். கண்டிப்பாக செய்து பாருங்கள். இப்போ நம்ம வீட்டில் குழந்தைகள்லாம் படிக்காமல் படிப்பில் மந்தம், சோர்வாக இருக்கிறது, ஏதோ ஒரு கவனச்சிதைவாக இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருந்தால் குழந்தைகளுக்குரிய நாளாகவும் நாளைக்கு இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். அதே மாதிரி தங்க நகைகள் இருக்கிறதெல்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனையினால் விற்க வேண்டிய சூழ்நிலையிலையோ இல்லை அடகு கடையில் இருக்குது, அந்த மாதிரி பிரச்சனைகள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது அப்படின்னா இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு தயவு செஞ்சு நல்ல நம்பிக்கையோடு செய்யுங்க. கண்டிப்பாக பலன் கிடைக்கும். அதே போல் நம்மளுடைய தொழிலில் இருக்க தடைகள், வீட்டில் இருக்க திருஷ்டி, மனசில் இருக்க சோர்வு, இந்த பிரச்சனைகள்லாம் தீர்றதுக்கும் இந்த வழிபாடு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நாளை மாலை நேரத்தில், அதாவது இரவு 8 to 9 சுக்கிர ஓரை டைம். நாளைக்கு வெள்ளிக்கிழமைங்கிறதுனால 8 to 9 காலை நேரம் இல்லை, நான் நைட்டு 8 to 9 சுக்கிர ஓரை வரும். அந்த டைமில் கற்பூரவள்ளி இலை தெரியும் இல்லையா உங்களுக்கு? அந்த மாதிரி கற்பூரவள்ளி இலையில் ஒரு இலையை எடுத்துகிட்டு வந்து உங்கள் வீட்டு பூஜை ரூமில் இருக்க ஆரத்தி தட்டில் வச்சுட்டு, கூடவே ஒரு பச்சை கற்பூரம் ஒரு சின்ன துண்டு, சாதாரண கற்பூரம் ஒரு சின்ன துண்டு, கூட 3 மொட்டோட இருக்கிற காம்பு, அதாவது மேலே இருக்கிற அந்த மொட்டு மாதிரி இருக்க பகுதி முழுமையாக இருக்கணும். அந்த மாதிரி 3 கிராம்பு பீஸ் எடுத்து இந்த ஒரு முதல் இந்த கற்பூரவள்ளி இலையை கீழே வச்சு அதுக்கு மேலே 3 கிராம்பு, பச்சை கற்பூரம் ப்ளஸ் இந்த கற்பூரத்தையும் மேலே வச்சுட்டு அதுக்கு கீழே ஒரு சாதாரண கற்பூரம் ஒன்று கீழேயும் வச்சிடணும். சாரி சொல்ல மறந்துட்டேன், கீழேயும் ஒரு பீஸ் வச்சிடணும். அதுக்கு மேலே ஒரு கற்பூரவள்ளி இலை, அதுக்கு மேலே ஒரு 3 கிராம்பு, அதுக்கு மேலே பச்சை கற்பூரம், அதுக்கு மேலே சாதாரண கற்பூரம் வச்சு அதை நல்ல மனசில் வேண்டிட்டு உங்களுடைய குழந்தைகளோட கல்விக்காகவும் வீட்டில் இருக்க வறுமை நீங்கணும், பிரச்சனைகள் தீரணும், திருஷ்டி தீரணும், வீட்டில் இருக்க பிரச்சனைகள்லாம் மறைஞ்சு நாங்கள் நல்லா மகிழ்ச்சியாக இருக்கணும், இனிமேல் ஒவ்வொரு மாதமும் வர பஞ்சமியில் இந்த மாதிரி வழிபாடை நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி சரஸ்வதி தேவியையும் அன்னை வாராகியையும் மனசார வேண்டிட்டு அதை இப்போ கொளுத்திட்டு அந்த தீபத்தை அந்த கற்பூரத்தை கொளுத்தி முதல்ல சாமிக்கு தீபாராதனை காமிச்சிட்டு அப்படியே உங்களுடைய வீட்டில் ஒவ்வொரு மூலை முடுக்கும் பணம் இருக்கிற இடம், பீரோ, அந்த மாதிரி இடமெல்லாம் சுற்றி எல்லா இடத்துலையும் காமிச்சிட்டு, வாசல் நிலைவாசல் கதவு இருக்கும் இல்லையா, தலைவாசல், அதுலேயும் காமிச்சிட்டு உள்ளே கொண்டு வந்து வச்சுருங்க. இந்த பாசிட்டிவ், இந்த கற்பூரவள்ளியோட இலையோட ஸ்மெல்லும் கிராம்பு ஸ்மெல்லு இதெல்லாம் வீட்டில் இருக்க துஷ்ட சக்திகளை வெளியேற்றி உங்கள் வீட்டில் என்றும் மகிழ்ச்சியை தரும். அது போக நாளைக்கு இந்த பரிகாரத்தை செய்கிறதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் நல்லா சுத்தமாக வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு நல்லெண்ணெய் தீபம், இல்லைன்னா அந்த அம்மாவுக்கு, வாராகி அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சது இலுப்பை எண்ணெய். இலுப்பை எண்ணெயில் வந்து அகல் விளக்கில் இலுப்பை எண்ணெயை ஊற்றி சிவப்பு துணியில் திரி போட்டு மனதார வேண்டி அதை தீபம் கொளுத்தி வச்சுட்டு இந்த பரிகாரத்தை பண்ணுங்கள். கூடவே உங்களுக்கு முடிஞ்சால் அம்மாவுக்கு, வாராகி அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சது வந்து கேசரி, ரவா கேசரி, அதை செய்து அம்மாவுக்கு படைச்சிட்டு வழிபடுங்க. முடியாதவங்க சின்ன கல்கண்டு, முந்திரி, திராட்சை ஏதாவது உங்களால் முடிஞ்சதை வச்சு நல்லா மனசார வேண்டுங்க. நீங்கள் கேட்குற அத்தனை வரங்களும் கிடைக்கும், கண்டிப்பாக நடக்கும். தயவு செஞ்சு இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பதிவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க. வணக்கம்.